இறையன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். தவறு செய்த அத்தனை பேருக்கும் இந்த தெய்வத்துடைய பெயரை கேட்டாலே பயம் தொற்றிக்கொள்ளும். ஏனென்றால் நாம் செய்த தவறை மனிதர்களிடம் இருந்து மறைக்கலாம், ஆனால் தெய்வத்திடம் இருந்து மறைக்க முடியாது. அதிலும் நீதி தேவதையாக இருக்கும் இந்த தெய்வத்திடம் இருந்து கண்டிப்பாக தப்பிக்கவே முடியாது என்பது மக்களின் நம்பிக்கையாகும். இக்கோவிலை சுற்றியுள்ள கிராமங்களில் யாருக்காவது கொடுக்கல் வாங்கல் பிரச்சனை என்றால் பெரும்பாலும் இங்குள்ள மக்கள் கோர்ட்டிற்கோ போலீசிற்கோ போவதில்லையாம். அதற்கு பதிலாக அவர்கள் நாடி செல்வது மடப்புரம் பத்திரகாளியம்மன் கோவிலுக்கு. இங்கு சென்று வழிபட்டால் நீதி கிடைக்கும், சத்தியம் நிலைக்கும் என்பது மக்களின் நம்பிக்கையாக இருக்கிறது. வேறு எதற்கும் பயப்படாதவன் கூட இந்த மடப்புரத்து மகாகாளி பேரை கேட்டா அவனுக்கும் நடுக்கம் எடுத்துக் கொள்ளுமாம். தெற்கு சீமைக்கே இவள்தான் காவல்காரியாகவும் நீதி தேவதையாக இருக்கிறாள் இந்த மடப்புரத்து மகாகாளி. சிவகங்கை மாவட்டம் திருப்புவனத்திற்கு அருகில் இருக்கிறது மடப்புரம். வளைந்தோடும் வைகையின் விளிம்பில் ஆக்ரோஷ அவதாரமாக அன்னை பத்திரகாளி நிற்கிறாள். மடப்புரத்து மகா காளியம்மன் வெட்ட வெளியில் கோபுர நிழல் அன்றி அன்னை நிற்கிறாள். அவள் கையில் சூலம் ஏந்தியும் தலையில் அக்னி கிரீடம் அணிந்தும் நீதி தேவதையாக மக்களுக்கு காட்சி தருகிறாள். அவளின் வரலாற்றை தான் இந்த வீடியோல நம்ம தெரிஞ்சுக்க போறோம். கண்டிப்பா வீடியோவை முழுசா பாருங்க. அன்னை மீனாட்சியும் சொக்கநாதரும் மதுரையை ஆட்சி புரிந்து கொண்டிருந்த சமயம் அது. அந்த சமயத்தில் மதுரையில் பெருவெள்ளம் ஏற்பட்டது. அது மதுரை முழுவதையும் மூழ்கடிக்கும் அளவிற்கு பெருவெள்ளமாக இருந்தது. அப்போது மதுரைக்கு அரசியாக ஆட்சி புரியும் அன்னை மீனாட்சி தேவி சொக்கநாதரிடம் வெள்ளத்தால் மதுரை முழுவதுமே சூழப்பட்டிருக்கிறது, இதனால் மதுரையின் எல்லைகளை தெரியவில்லை என்றும் தனக்கு மதுரையின் எல்லைகளை காட்டுங்கள் என்றும் அன்னை மீனாட்சி தேவி சிவபெருமானிடம் வேண்டுதல் வைத்தார். தேவியின் வேண்டுதலை ஏற்ற சொக்கநாதர் தன் கழுத்தில் இருந்த ஆதிசேஷனிடம் மதுரையின் எல்லையை காட்டு என்று அனுப்பினார். ஆதிசேஷனும் தனது உடலால் மதுரையை வளைத்து நின்றார். மேற்கே திருவீடகமும் தெற்கே திருப்பரங்குன்றமும் வடக்கே திருமாலிஞ்சிறு சோலையையும் காட்டிய சிவபெருமான் கிழக்கே ஆதிசேஷனுடைய படத்தையும் வாலையும் சேர்த்து எல்லையாக காட்டினார். ஆதிசேஷன் படம் எடுத்து நின்றதால் இந்த இடத்திற்கு படப்புரம் என்ற பெயர் ஏற்பட்டிருக்கிறது. அதுவே காலப்போக்கில் மருவி மடப்புரம் ஆனதாக சொல்லப்படுகிறது. ஒரு முறை பார்வதி தேவியை அழைத்துக் கொண்டு வேட்டைக்கு கிளம்பிய சிவபெருமான் மடப்புர பகுதிக்கு வந்தார். இங்கு காடு மிகவும் பரந்து விரிந்து கிடந்தது. இதனால் இதற்கு மேல் தேவியால் வர முடியாது என்று நினைத்த சிவபெருமான் தேவியை இங்கேயே இருக்கும்படி கூறிவிட்டு தான் மட்டும் சென்று வேட்டையாடிவிட்டு வருவதாக பார்வதி தேவியிடம் சொல்லிவிட்டு சென்றார். அதற்கு தேவி, நான் மட்டும் இந்த அடர்ந்த காட்டு பகுதியில் எப்படி தனியாக இருப்பது என்று கேள்வி எழுப்பினார் சிவபெருமானிடம். அதற்கு சிவபெருமான் ஐயனாரை வரவழைத்து தேவிக்கு துணையாக வைத்துவிட்டு சென்றார். இந்த இடத்தில் நான் தங்கி இருந்ததால் இந்த ஸ்தலத்திற்கு ஏதாவது சிறப்பை கொடுக்க வேண்டும் என்று நினைத்த பார்வதி தேவி வேட்டைக்கு சென்று திரும்பிய சிவபெருமானிடம் இந்த இடத்தில் நான் இருந்ததால் இந்த ஸ்தலத்திற்கு ஏதாவது சிறப்பு கொடுக்க வேண்டும் என்று கேட்டார். அதற்கு ஈசன் இந்த இடத்தில் இருந்து 3 மைல் தொலைவிற்குள் இருக்கும் வைகை ஆற்றில் நீராடுபவர்களுக்கு காசியில் நீராடியதை காட்டிலும் கூடுதலான புண்ணியம் கிடைக்கும் என்று வரமளித்தார் சிவபெருமான். அன்னைக்கு துணையாக இருந்த ஐயனாரும் அடைக்கலம் காத்த ஐயனாராக இங்கு அருள் புரிகிறார். மடப்புரத்திற்கு அருகில் ஓடும் வைகையில் நீராடினால் காசியில் நீராடிய புண்ணியம் கிடைக்கும் என்ற நம்பிக்கை இன்றைய வரைக்கும் தொடர்ந்து கொண்டுதான் இருக்கிறது மக்கள் மத்தியில். காசிக்கு சென்று திதி கொடுக்க முடியாதவர்கள் மடப்புரத்திற்கு அருகே உள்ள திருப்புவனத்திற்கு வந்து தங்களுடைய முன்னோர்களுக்கு காரியம் செய்து திதி கொடுக்கிறார்கள். இதனால் புண்ணியமும் சேர்த்துக் கொள்கின்றன இங்கு வந்து திதி கொடுக்கும் மக்கள். இங்குள்ள காளியம்மன் வெட்ட வெளியில் கோபுர நிழலன்றி இருக்கிறாள். அம்மனின் கையில் ஏந்திய சூலமும் கீழ் நோக்கி உள்ளதால் இவள் ஆவேசமாக அநீதியை அழிக்கும் கோலத்தை கொண்டிருக்கிறாள். அக்னியை கிரீடமாக கொண்ட காளி தேவியின் இரண்டு பக்கமும் பிரம்மாண்டமான இரண்டு பூதங்களும் 13.5 அடி உயரம் கொண்ட காளியின் தலைக்கு மேல் ராட்சத குதிரையின் இரண்டு கால்களையும் தாங்கியபடி இரண்டு பூதகணங்களும் நிற்கின்றன. தன்னை நாடி வரும் பக்தர்களை தாமதமின்றி காப்பாற்ற ஆயத்த நிலையில் எப்போதும் நிற்கிறாள் காளி. வலது கையில் திரிசூலம் அநீதியை அழிப்பதற்காகவும் அழித்தவற்றை மீண்டும் எழவிடாமல் எரித்து சாம்பலாக்குவதற்காகவே தலையில் அக்னி கிரீடத்தையும் சுமந்து நிற்கிறாள் அன்னை மடப்புரம் பத்திரகாளி. காளிக்கு எதிரே உள்ள மண்டபத்தில் நெய் விளக்கு ஏற்றி வேண்டிக் கொண்டால் நினைத்த காரியம் கைகூடி வரும். அதே போல் காளி தேவிக்கு மிகவும் பிடித்தமான காணிக்கை பொருள் என்றால் அது எலுமிச்சை பழம்தான். காளிக்கு மட்டும் போடக்கூடிய மாலையில் 101 பழங்கள் கோர்க்கிறார்கள். அதுவே குதிரைக்கும் சேர்த்து போடுவது என்றால் 1001 பழங்களை கோர்க்க வேண்டியிருக்குமாம். இந்த மடப்புரத்தை சுற்றியுள்ள கிராமங்களில் யாருக்காவது கொடுக்கல் வாங்கல் பிரச்சனை என்றால் பெரும்பாலும் அவர்கள் போலீசிற்கோ கோர்ட்டிற்கோ போவதில்லையாம். அதற்கு பதில் அவர்கள் நாடி வருவது பத்திரகாளி கோவிலைத்தானாம். காளிக்கு வலது புறத்தில் சின்னதாக ஒரு கல் இருக்கிறது. இதற்கு பெயர் சத்திய கல் என்று சொல்லப்படுகிறது. இரண்டு நபர்களுக்கிடையே பிரச்சனை என்றால் இந்த சத்திய கல்லில் சூலத்தை ஏற்றி அணைத்து தாங்கள் தப்பு செய்யவில்லை என்று சத்தியம் செய்ய வேண்டுமாம். பின்னர் சத்தியம் செய்தவர்களின் கழுத்தில் அரளி மாலை போட்டுக்கொண்டு காளிக்கு வலதுபுறத்தில் உள்ள பூதத்திடம் நாங்கள் தப்பு செய்யவில்லை என்று வாக்கும் கொடுக்க வேண்டுமாம். அப்படி யாராவது இங்கு பொய் சத்தியம் செய்து இருந்தால் 30 நாட்களுக்குள் அந்த நபரை தண்டித்து விடுவாளாம் காளி. சில நேரத்தில் பொய் சத்தியம் செய்தவர்கள் மடப்புரத்து எல்லையை தாண்டுவதற்குள்ளாகவே காளியால் தண்டிக்கப்படுவதும் உண்டாம். அப்படி தண்டிக்கப்படுபவர்கள் மறுபடியும் காளி தேவியிடம் வந்து தங்கள் தவறை உணர்ந்து தெய்வத்திடம் மன்னிப்பு கேட்டு பரிகாரம் தேடிக்கொண்டு போவது இப்போதும் நடந்து கொண்டிருக்கிறது. இங்கு மற்றொரு வேண்டுதலாக காசு வெட்டி போடுவதும் வழக்கத்தில் இருக்கிறது. இங்குள்ள kalidevi நீதி தேவதையாக மட்டுமின்றி ஒரு அன்னையாக இங்கு வரும் பக்தர்களுக்கு மங்கள பாக்கியம் அருள்பவளாகவும் குழந்தை செல்வம் அருள்பவளாகவும் இருக்கிறாள். இங்குள்ள வேப்ப மரத்தில் மஞ்சள் தாலியை கட்டி வழிபடுவதால் விரைவில் திருமணம் நடைபெறுகிறது. அதே போல் குழந்தை பாக்கியம் இல்லாதவர்கள் இம்மரத்தில் வந்து தொட்டில் கட்டி வணங்கினால் குழந்தை பாக்கியமும் விரைவில் அடைவார்கள் என்பது மக்களின் நம்பிக்கை. திருமண தடையை நீக்குவதற்காகவும் குழந்தை பேறு கிட்டுவதற்கும் இங்கு வந்து பக்தர்கள் வேண்டிக் கொண்டு செல்கிறார்கள். இக்கோவிலில் விசேஷ நாட்களாக ஆடிவெள்ளி, நவராத்திரி ஆகியவை மிகவும் விசேஷ தினங்களாக கொண்டாடப்படுகிறது. அதே போல் செவ்வாய் மற்றும் வெள்ளிக்கிழமைகளிலும் அமாவாசை பௌர்ணமி திதிகளிலும் அம்மனுக்கு சிறப்பு பூஜைகள் நடைபெறுகின்றன. விசேஷ நாட்களில் இங்கு ஆயிரக்கணக்கான பக்தர்கள் அம்மனை தரிசிப்பதற்காக வருகிறார்கள். இக்கோவிலை சுற்றியுள்ள கிராமங்களில் இருக்கும் மக்களுக்கு நீதி தேவதையாக அன்னை அருளாசி வழங்கி வருகிறார். நாமும் சென்று அருளாசி பெறுவோம். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதா இருந்ததுன்னா இந்த பதிவுக்கு ஒரு லைக்கும், இந்த மாதிரி பதிவுகளை தொடர்ந்து பார்ப்பதற்கு கந்தனருள் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைபும் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி, வணக்கம்.